நாம் இந்த வீடியோவில் சப்பாத்தி, பூரி, ஆப்பத்துக்கெலாம் ஏற்ற மாதிரியான ஒரு sidedish தாங்க நம்ம கொண்டக்கடலையை வச்சு செய்ய போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சுண்டல் கடலையை நைட்டே வந்து ஊற வச்சு வச்சுக்கலாம். ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சு வச்சதை அப்படியே நம்ம குக்கரில் வந்து ஊற்றிக்கலாம். தண்ணி எதுவுமே வேஸ்ட் பண்ணாமல். அது கூடவே ரெண்டு உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி போட்டிருக்கேன். தேவையான அளவு கொஞ்சமாக உப்பும் போட்டு நம்ம குக்கரில் ஃபஸ்ட்டு கடலையை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் பெருஞ்சீரகம் போட்டு தாளிச்சிருக்கேன். கருவேப்பிலையும் கூடவே போட்டாச்சு. அது கூடவே ஒரு பல்லாரியை வந்து நம்ம வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா நிறைய பல்லாரி இருந்துச்சுன்னா நிறையா கூட போட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குருமாவுக்கு. டக்குன்னு செஞ்சிடலாம். அது கூடவே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கோங்க. அது வந்து மிஸ் ஆகிட்டு அது கூடவே போட்டு அதையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு தக்காளியை வந்து அரைச்சி பேஸ்ட்டாக்கி அதையும் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். தக்காளியை வந்து கட் பண்ணி போட்டால் முழுசாக கிடக்க மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம வந்து அரைச்சி சேர்த்துருக்கோம். அதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு தேவையான மசாலா பொடி வந்து சேர்த்துருக்கலாம். வேறு ஒன்றும் கிடையாதுங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொஞ்சமாக கறி மசாலா பொடியும் சேர்த்துருக்கேன். வேறு எந்த மசாலாவுமே சேர்க்க வேண்டாம். இது சேர்த்தாலுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் ஈஸியாக செஞ்சிடலாம் இந்த குருமாவை. இதையும் போட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்குனதும் நம்ம வந்து ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, சுண்டல் கடலையும் உருளைக்கிழங்கும் வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதில் உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு மட்டும் தனியாக தூர எடுத்துகிட்டு அந்த சுண்டல் கடலையை நம்ம அப்படியே வந்து குழம்பு உள்ள சேர்த்துடலாம். நல்லாவும் நல்லா நல்லா நமக்கு வந்து கடலை வந்து வெந்து வந்திருக்கும். ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுருந்தோம்னா நல்லாவே நமக்கு வந்து வெந்து வந்துடும். இல்லைன்னா ஒரு மாதிரி சரியாக வேகாத மாதிரி இருக்கும். அந்த தண்ணியோடு அப்படியே சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வந்து தோலை எடுத்துகிட்டு இந்த மாதிரி மசிச்சு நம்ம வந்து சேர்த்து விட்டுக்கலாம். நம்ம வந்து ஏற்கனவே வேக வைக்கும் போதே நம்ம வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போது நம்ம வந்து இந்த குருமாவுக்கு தேவையான அளவு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு பக்கம் வந்து நல்லா கொதித்து காயட்டும். மசாலாலாம் காஞ்சதுக்கப்புறம் பாருங்கள் கொஞ்சம் நல்லா வற்றி வந்திருக்கா. அப்போ வந்து அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கொஞ்சமாக தேங்காவும் பாருங்கள் நான் எவ்வளோ குறையா சேர்த்துருக்கேன்ட்டு, அதுவே நல்லாவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்கணுன்ட்டு கிடையாது. கொஞ்சமாக பொரிகடலையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு சுற்றி அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இல்லைன்னா சரியாக அரை அரைப்படாத மாதிரி இருக்கும். அந்த அரைச்சதையும் நம்ம வந்து ஏற்கனவே கொதிச்சிக்கிட்டு இருக்கலாம் அந்த குருமாவில் நம்ம வந்து ஊற்றிக்கிடலாம். ஊற்றுனதும் நமக்கு நல்லாவே கட்டியாகி வந்துடுங்க இந்த குரு kuruma.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து கடலைக்கறி அப்படின்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். ஆப்பத்துக்கு, பூரிக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே வந்து சூப்பராக இருக்கும். சாதம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். ஃபைனலாக மல்லித்தழையை நம்ம வந்து சேர்த்தாச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பராக பார்க்கலாம். ஓகேங்களா? பாய்.